அன்பிற்குரிய அனைவருக்கும் வணக்கம் பி டூ படத்தினுடைய ஆடியோ ட்ரெய்லர் லான்ச் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முதல்ல வந்து படத்தின் தயாரிப்பாளர் ராங் ராமலிங்கம் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி அடுத்து வந்து படத்தினுடைய இயக்குனர் சிவம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் மூன்றாவது வந்து படத்தினுடைய கேமராமேன் வெற்றி எனக்கு இந்த வெற்றி சிவம் அவங்கள அறிமுகம் கிடையாது இருந்தாலும் வெற்றிக்கு ஏன் நான் வந்து ஃபஸ்ட்டு மூணாவது ஒரு வாழ்த்து சொல்கிறேன் அப்படின்னா ஒரு படம் ஒரு ஆடியோ லான்ச்சு ட்ரெய்லர் லான்ச்சில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அந்த படத்தின் சம்பந்தமாக ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் போது யாருடைய பெயர் அதிகமாக உச்சரிக்கப்படுதோ அவங்க அந்த படத்துக்காக அதிகமாக வேலை பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம் ஏன்னா வந்ததுலேருந்து நிறைய பேர் கேமரா மே வெற்றியை சொல்லிகிட்டே இருந்தாங்க வெற்றிக்காக வந்தேன் வெற்றி கூப்பிட்டாரு வெற்றி சொன்னார் ஸோ ஒரு டைரக்டருக்கு வந்து இப்படி கேமரா மேயணும் ஃபஸ்ட்டு அதுவே வந்து ஒரு பெரிய பலம் அதுக்கு வந்து அப்படி ஒரு கேமராமேனுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்ததுக்காகவும் டைரக்டருக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்ததுக்காகவும் அந்த கேமராமேனுக்கு வந்து தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த படம் அந்த விஷுவல் ஆரம்பிக்கும் போது வந்து என் கவனம் ஃபுல்லாக வந்து இசையில் தான் இருந்துச்சு விஸ்வலோட ஏன்னா தேவா சரோட மியூசிக் இன்னைக்கு இன்றைக்கி கரண்டில் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கேட்கணும் அப்படின்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு எங்கள் அண்ணன் சிநேகனுடைய வரிகள் சவுண்டில் மட்டும்தான் நான் ஃபஸ்ட்டு கவனமாக இருந்தேன் என்ன எனர்ஜி தேவாசாரோட மியூசிக் இன்னும் எந்த விதமான ஒரு குறையும் இல்லை அப்படி ஒரு ஃபாஸ்ட்டு அப்படி ஒரு எனர்ஜி ஃபஸ்ட் பொதுவாக வந்து அப்பா வந்து ஒரு ஜாமாவான இருக்கும்போது அப்பாவோட வந்து பையன் போட்டி போடுவாங்க எங்கள் அப்பாவோட இடத்த நான் அட அடைஞ்சிடணும் அவரை க்ர கிராஸ் பண்ணிடணும் அவரை டச் பண்ணிடணும் அப்படின்னு இங்கே என்ன நடக்குதுன்னா பையனோட அப்பா போட்டி போட்டுக்கிட்டு இருக்கார் அடிச்சு நீ கிட்டலாம் வர முடியாது நான் இன்னும் அதே எனர்ஜியில் இருக்கேன் நான் இன்னும் கிங்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் இருந்துச்சு ஏன்னா அப்படி ஒரு எனர்ஜி தேவா சாருக்கு வாழ்த்துக்கள் சொல்கிற வயசு கிடையாது ரொம்ப நன்றி சார் உங்களுடைய மேடையில் நாங்கள் இருக்கிறதுக்கு பெரிய சந்தோஷம் படத்தினுடைய கதாநாயகன் அவர் விஷ்வோல கூட நேராக பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கார் ஷாம் மாதிரி இருக்கார் நடிகர் ஷாம் மாதிரி பெரிய இடத்துக்கு வரணும் ஹீரோயினாக இருக்கட்டும் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க படத்தின் குழுவினர் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப அருமையானவங்க ராதியா மேடமாக இருக்கட்டும் ஜானி மாஸ்டராக இருக்கட்டும் ஆடேட்டர் குணா அவராக இருக்கட்டும் எல்லாேருமே ஏற்கனவே நிறைய படங்கள் அனுபவம் இருக்கவங்க ஸோ அனுபவம் உள்ளவர்கள்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க நிச்சயமாக அந்த படம் ஒரு பெரிய வெற்றி ந நண்பர் நடிகர் ராஜசிம்மன் அவர் அவருடைய கருத்தை பற்றி மட்டும் ஒரு சில வார்த்தை வார்த்தைகள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே ஒரு எனர்ஜி ஆரம்பிச்சிச்சு இந்த ஃபங்க்ஷன் அதுக்கு வந்து ஒரு பெரிய தேங்க்ஸ் அவருக்கு ஒரே ஒரு விஷயந்தான் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு அவர் மனசுல பாதிக்கப்பட்டிருக்காரு காயப்படுத்தப்பட்டிருக்காரு அவரை வந்து அவரோட குறைகளை சொல்லி அவரை கலங்கப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க அதுக்காக வந்து ஒரு தயாரிப்பாளரை நோக்கி அவரை எந்த தயாரிப்பாளர் நோக்கி பாதிக்கப்பட்டாரோ அவரை கண்டிக்கிறதுக்கோ அவர் மேல் வருத்தங்களை தெரிவிக்கிறதுக்கோ நிச்சயமாக அவருக்கு முழு உரிமை இருக்குது ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஒட்டுமொத்த சங்கத்தை சொல்கிறதுக்கு வந்து அது சரின்னு எனக்கு தோணலை ஏன்னா சங்கத்தை வந்து தயாரிப்பாளர் சங்கத்தை கண்டிக்கக்கூடிய ரைட்ஸ் வந்து நம்ம யாருக்குமே இல்லை நான் நினைக்கிறேன் ஏன்னா அவங்களுடைய து அவங்களுடைய முதலீடு அந்த முதலீடு அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து அது சொன் எவ்வளோ சொன்னாலும் அதை கேட்குறவங்களுக்கு போய் சேருமான்னு தெரியலை ஸோ அந்த தயாரிப்பாளர்ஸ் வந்து நம்மளுடைய முதலாளிகள் அந்த சங்கத்தை வந்து நம்ம கண்டிக்க வேணாம் அது மேடைகள் அப்படின்றது என்னுடைய கருத்து சமீபத்தில் நிறைய டிஸ்கஷன் போய்கிட்டே இருக்குது நடிகர் தனுஷ் நண்பர் தனுஷ் அவர்கள் மீதான நடவடிக்கையாக இருக்கட்டும் விசாலவர் அவருக்கு மீது நடவடிக்கையாக இருக்கட்டும் இப்படி எல்லாமே இன்னைக்கு இன்னைக்கு இப்போ நேற்று கூட ஒரு பிரச்சனை எங்கள் டைரக்டர் சார் சொல்லியிருக்கார் ஒருத்தர் என்னோடய படத்தில் வந்து ஒரு என்னோட காட்சி வந்து என் அனுமதி இல்லாமல் சேர்க்கப்பட்டிருக்கின்றார் அதெல்லாம் கண்டிக்கத்தக்க விஷயம் ஒரு ஒரு படைப்பாளி ஒரு எழுத்தாளர் அவர் கனவு கண்டு அவர் எழுதின கதை அவர் படைத்த ஒரு படைப்பு அவர் அனுமதி இல்லாமல் சேர்ப்பது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது அது சங்கம் பார்த்துக்கிறோம் இருந்தாலும் என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணுறேன் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது அதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு விஷயத்தை சமீபத்தில் மறந்துட்டோம் அப்படின்னு பற்றி எனக்கு தோணுது இது வந்து எங்கள் தங்க சங்கத்தினுடைய திரை தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் பேரரசார்கிட்ட வந்து நான் பேசணும்னு நடந்துக்கிட்டு இருந்தேன் விழா ஆரம்பிக்கும் போது கரெக்டாக அவர் வரலை அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடலான்னு ஆசைப்பட்டேன் வராதனால இந்த மேடையில் வச்சு நான் சொல்கிறேன் எல்லோருமே சேர்ந்து நம்ம சினிமாவுடைய பிரச்சனை பேசிக்கிட்டே இருக்கோம் இது நிச்சயமாக பேச வேண்டிய பிரச்சனை நடிகருடைய சம்பளம் உட்பட பட்ஜெட் உட்பட எல்லாமே இங்கே பேச வேண்டிய பிரச்சனை எல்லாமே இங்கே நமக்குள்ளே தீர்த்துக்கிட வேண்டிய விஷயம் ஆனால் இது எல்லாமே நடிகர் தனுஷ் பிரச்சனை உட்பட நம்ம குடும்பத்தின் பிரச்சனை இதை நம்ம தீர்த்துக்கலாம் ஆனால் இதை தாண்டி தமிழ் ராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஸ்ரீபன் அப்படின்னு சொல்லி கடந்த ஆறு ஒரு வாரத்துக்கு முன்பு கைது செய்யப்பட்டார் கேரளாவில் கொச்சியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பித்த அவங்களுடைய ஆதிக்கம் அவங்க பண்ண அட்டுழியம் ஒரு மாஃபியா மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருந்துக்கிட்டு இந்த தமிழ் சினிமா ஒட்டுமொத்தமாக அழிச்சுக்கிட்டு இருந்தாங்க பதினாலு பதினஞ்சு வருஷமாக எத்தனை தர த திரைப்பட தயாரிப்பாளர்கள் நாசமானாங்க ஒன்றும்லாம் போனாங்க அவங்களுடைய அவங்க ஆதிக்கத்தினால் அவங்களோட அட்டுளியினால் அப்படி எத்தனை நடிகர்களுடைய வாழ்க்கை போச்சு எத்தனை இயக்கங்களுடைய வாழ்க்கை போச்சு கத்தணும் கதறணும் தமிழ் டாகஸ் கண்டுபிடிக்கணும் அவங்கள பிடிக்கணும் அது பண்ணும் அது பண்ணோம்னா எல்லாம் பரபரப்பாக இருந்துச்சு செய்தியாக மட்டுமே இருந்துச்சு ஆனால் அதை ஒற்றை மனிதன் அதோட அட்மின் சொல்லி ஒருத்தனை அரஸ்ட் பண்ணியிருக்காங்க ஒரு குரல் தமிழ் சினிமாலேருந்து வரல ஏன்னால் இங்கே நம்ம பிரச்சனை பேசிக்கிட்டே இருக்கோம் நம்மளை அழிச்ச ஒருத்தனை பற்றி க இது பண்ணியிருக்காங்க ஒரு கேரள கவர்மெண்ட் போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கல ஒரு கண்டனம் தெரிவிக்கலை ஒரு மாஃபியா நம்ம வந்து அதை அதை பேசணும்னு நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு சங்கமும் எங்கள் செயலாளர் அண்ணன் பேரரசர் சாருக்கு வந்து நான் கோரிக்கை வைக்கிறேன் எங்கள் சங்கம் உட்பட ஒட்டுமொத்த இருபத்தி நாலு கிராஃப்டும் எங்கள் எங்கள் சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் சொல்லுமணி சார் இருக்காங்க அவர் தலைமையில் கூடிய தொழிலாளர் அமைப்பு இருக்குது எல்லோரும் சேர்ந்து தயாரிப்பாளர் சங்கம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு சங்கமும் தனி தீர்மானம் நிறைவேற்றி அவங்கள குண்டாஸில் போடணும் அவங்களுக்கு வந்து தமிழக அரசு தமிழக போலீஸ் அவங்களை வந்து கண்ட்ரோலை எடுத்து வெளியே வர முடியாத தண்டனை கொடுக்கணும் அவருக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம கண்டிக்கணும் யாரையும் வெளியே வரக்கூடாத அளவுக்கு அவங்க நம்ம பண்ணி இதன் பிறகு தமிழ் சினிமாவை அழிப்பதற்காக எந்த ஒரு மாஃபியா கங் கிளம்புனாலும் அவங்களுக்கு அச்சம் தரக்கூடிய அளவுக்கு அந்த தண்டனை இருக்கணும் அப்படி ஒரு அழுத்தத்தை இந்த அரசுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நான் ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன் நன்றி